கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை சார்பில் அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம். கோவை காந்திமாநகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் கருணை உள்ளங்கள் பொதுநலச் சேவை சார்பில் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. கருணை உள்ளங்கள் பொதுநலச் சேவை கோவை மாவட்டத்தில் 8 வருடங்களாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியவர்கள் இல்லம், குழந்தைகள் காப்பகத்திற்கு நேரில் சென்று காலை உணவு, மதிய உணவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு 2024ம் ஆண்டின் முதல் சேவையாக மதிய உணவு முதியோர்களுக்கு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை நிர்வாகிகள் இமானுவேல் இயேசு அடியான் மற்றும் மனோவா ஆகியோர் செய்திருந்தனர்.
ஆண்டவர் வந்து அவங்களையும் அவங்க குடும்பத்தாரையும் அவங்க செய்கிற தொழிலையும் ரொம்ப ரொம்ப ஆசீர்வதித்து நல்ல மேன்மையை கொடுத்து நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பாக ஆண்டவருடைய சிறகுகளால் வந்து அவங்கள குடும்பத்தை பாதுகாத்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்ந்து நம்மளை போல எத்தனையோ முதியோர்கள் சின்ன குழந்தைகள் இருக்கிற இடத்துல அவங்க வாழ்நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்ய அந்த கரத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நம்ம அரவணைக்கும் அன்பு இல்லத்தின் சார்பாக நம்ம முதியோர் சார்பாக அவங்களை வேண்டி வழங்கி அவங்கள வணங்கி வாழ்த்துகிறோம். அதுக்காக நீங்கள் எல்லாம் உள்ளத்திலிருந்து அவங்கள ஒரு ஆசீர்வாதத்தை எல்லாரும் அவங்க கரத்தை மேலே நீட்டி அவங்கள எல்லாருடைய ஆசீர்வாதத்தை நன்றியும் நம்ம எல்லாம் தெரிவிக்கணும்னு சொல்லி நான் இந்த ஆண்டவர்கிட்ட இந்த நேரத்தில் கெஞ்சி மன்றாடுகிறோம். எல்லாம் ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவங்க கல்வியை ஆசீர்வதிங்க, அவங்க நல்லா ஞானத்தோடு கல்வி பயின்று சமுதாயத்தில் அவங்க பெற்றோர்கள் எப்படி அடுத்தவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு எண்ணத்தை வச்சிருக்காங்களோ அதே எண்ணத்தை அவங்க உள்ளத்துல ஆண்டவர் விதைக்கணும்னு சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். உயர்ந்த உள்ள கொடுக்கிற கரங்கள் என்றைக்குமே வீண் போனதில்லை, கொடுக்கிற கரம் ஓங்கியே நிற்கும் என்பது போல அந்த வார்த்தை கிணங்க நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி வணங்குறோம் ஐயா, நாங்கள் வாழ்த்துறோம், ஆசீர்வதிக்கிறோம்.